السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد عاشورا نون بنود بذي كاتايا منذا என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது அன்புள்ள சகோதர சகோதரிகளே இஸ்லாம் நமக்கு கடமையாக்கிய வணக்கங்கள் ஹதீஸ்களிலே நமக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றன அந்த அடிப்படையில் ரமலான் மாதம் நோன்பு நோட்பது கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் முஹர்ரம் மாதத்தில் ஆஷூரா தினத்தில் நோன்பு நோட்பது கடமையாக்கப்பட்டிருந்தது ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டதும் ஆஷூரா நோன்பு கட்டாயம் என்கிற நிலையிலிருந்து சுன்னா என்கிற நிலைக்கு அது மாற்றப்படுகிறது அந்த அடிப்படையில் ஆஷூரா நோன்பு பற்றி நபி நபிசல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் சொல்லுகிற போது சஹை முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ் இன்னி அஹ்தசிபு அலல்லா ஐயு கஃப் அல்லத் இந்த ஆஷூரா நோன்பு கடந்த வருடத்திற்கு வருடத்தில் இடம்பெற்ற பாவங்களுக்கான பரிகாரமாக அமையும் என்று நான் அல்லாஹுடத்தில் எதிர்பார்க்கிறேன் என்று நபி சொல்லாஹு அலைஹ் வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அதாவது ஆஷூரா நோன்பை ஒருவர் நோற்றால் க அந்த வருடத்திற்கு அதாவது அந்த நோன்பு நோட்பதற்கு முன்னால் உள்ள வருடத்தில் அவர் செய்த சிறிய பாவங்கள் அனைத்திற்கும் பரிகாரமாக அந்த நோன்பு அமைகிறது எனவே ஆசூரா நோன்பு கடமை இல்லை என்றாலும் அதை நோட்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுண்ணாவாகவும் நிறைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வணக்கமாகவும் இருக்கிறது எனவே தான் நபிசல்லா அவர்கள் இந்த ஆஷூரா தினத்தில் நோன்பு நோட்பதில் மிக ஆர்வம் காட்டினார்கள் என்பதை ஹதீஸ்கல்லே நாம் பார்க்கிறோம் எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே பொதுவாகவே முஹர்ரம் மாதம் அதிகமாக நோன்பு நோற்பதற்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு மாதமாகும் இந்த மாதத்தில் நோ அதிகமாக நோன்பு நோட்பதை நபி சொல்லா அலிஸ்லம் அவர்கள் ஆர்வம் ஊட்டினார்கள் அதிகமாக நோன்பு நோற்றார்கள் எனவே ஒருவர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்ற அடிப்படையிலோ அல்லது குறைந்தபட்சம் திங்கள் வியாழன்கள் பதிமூன்று பதினான்கு பதினைந்து ஐயாமுல் பீர்கள் போன்றவற்றில் இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்றிக்கொள்ள முயற்சிய வேண்டும் அதிலும் குறிப்பாக முஹர்ரமுடைய பத்தாவது நாளாகிய ஆஷூரா தினத்தில் நோன்பு நோட்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுண்ணாவாக இருக்கிறது அதே நேரத்திலே சஹாபாகல் ரசல்லா அலிஸ்லாம் அவர்களிடத்தில் கேட்டார்கள் இந்த ஆஷூரா தினம் யூதர்கள் கண்ணியப்படுத்துகிற ஒரு தினமாக இருக்கிறது நாம் அவர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்களே என்று சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் நான் அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது நாளும் நோன்பு நோட்பேன் என்று சொன்னார்கள் ஆனால் அல்லாஹ் அவருடைய தூதர் அடுத்த வருடம் உயிரோடு இருக்கவில்லை எனவே ஐமாம் ஷாஃபி அஹ்மத் ரஹ்முகமுல்லா போன்ற அறிஞர்கள் ஒன்பதாவதும் பத்தாவதும் நாள் நோன்பு நோட்பது சுண்ணாவாகும் என்பதை வலியுறுத்துகிறார்கள் எனவே நாமும் பிறை ஒன்பது பிறை பத்து ஆகிய இரண்டு தினங்களிலும் நோன்பு நோற்று വാക്കളിക്കപ്പെട്ട നന്മകളെ പെട്ടക്കൊള്ള മു വ ദഅവാനാ അനിൽ ഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ വസ്സലാമു അലൈക്കും വരഹമുള്ള വരൂ